வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். கேப்டன் பிரபாகரன் பட ஷூட்டிங்கில் விஜயகாந்த் உயிர் தப்பிய ரகசியத்தை இயக்குனர் ஆர் கே செல்வமணி முப்பத்தி நாலு ஆண்டுக்கு பிறகு உடைத்தார். சென்னை கோயம்பேடு கேப்டன் கோவிலில் கேப்டன் பிரபாகரன் பட மறு வெளியீட்டிற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்று நடந்தது. அப்போது அங்கு பேசிய director R K Selvamani, Captain Prabhakaran படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த படத்திற்காக நாங்கள் பல்வேறு ரிஸ்க் எடுத்தோம். ஒரு கட்டத்தில் படக்குழுவினரோடு சேர்ந்து கேப்டன் விஜயகாந்தையே இழந்திருப்போம். கடவுள் அருளால் எல்லோரும் தப்பித்தோம். இந்த படத்தின் ஷூட்டிங்கிற்காக இந்தியா முழுக்க நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் காடுகளை சுற்றி பார்த்தோம். ஷூட்டிங்கின் போது நாலு முறை பயங்கர விபத்துகள் நடந்தன. கேரளா அருகே சாலக்குடியில் முன்னூறு அடி உயர பால்ஸின் கீழே ஷூட்டிங் எடுக்கும் போது மேலே டேம் திறக்கப்பட்டது. அப்போது கேப்டன் விஜயகாந்த் உட்பட படக்குழுவினர் அனைவருமே அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினோம். அதில் ஒரே ஒரு கிரேன் மட்டும் சேதமடைந்தது. அதே போல அறுபது அடி உயரத்தில் ரோப்பில் தொங்கும் சண்டை காட்சியில் நடித்த கேப்டன் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்தார். அவர் விழுந்த இடத்திற்கு அருகில் பெரிய பாறை. ஆனால் கேப்டன் அதிர்ஷ்டவசமாக அருகில் இருந்த புதரில் விழுந்ததால் காயமின்றி உயிர் தப்பினார். இந்த விஷயத்தை ஸ்டண்ட் மாஸ்டர் கூட தெரியாமல் பார்த்து கொள்ள சொன்னார். என்ன காரணம் என்றால் அவருக்கு தெரிந்தால் ரிஸ்கான சண்டை காட்சிகளை எடுக்க தயங்குவார் என்பதால் தான். இப்படி அந்த படத்தின் ஷூட்டிங்கின் போது பல்வேறு ரிஸ்குகளை நாங்கள் சந்தித்தோம். அந்த படம் ஃபோர் கே நவீன தொழில்நுட்ப டிஜிட்டல் முறையில் மேம்படுத்தப்பட்டு கேப்டனின் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உலகமெங்கும் ஐநூறு தேட்டர்களில் ரிலீஸ் ஆகிறது. இப்போது அந்த படத்தை பார்த்தாலும் அன்று கேப்டன் உட்பட நாங்கள் பட்ட கஷ்டங்கள் நினைவில் நிற்கிறது. இது கேப்டனின் நூறாவது படம் என்பதால் அன்றைய காலத்தில் போதிய வசதிகள் இல்லாத நிலையிலும் பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்டது என செல்வமணி நினைவு கூர்ந்தார். ஆமாம், அது உண்மைதான். கேப்டன் பிரபாகரன் இன்றைய காலத்திற்கும் பொருந்தும் வகையில் நல்ல பொழுதுபோக்கு படமாகவும் அதே நேரம் முக்கியமான சமூக பிரச்சனையை வலியுறுத்தும் படமாகவும் உள்ளது. அதாவது ஒருவன் ஏன் குற்றவாளி ஆகிறான் என்பதை அரசியல் பின்னணியுடன் இந்த படம் தெளிவுபடுத்துகிறது. சந்தன மரக்கடத்தல் வீரப்பனை வில்லனாக கருதிய மக்களுக்கு அவன் அப்படிப்பட்டவன் அல்ல, அவனை அப்படி மாற்றியது யார் என்பதை தெளிவுபடுத்திய படம்தான் கேப்டன் பிரபாகரன். கடந்த முப்பது ஆண்டுகளில் பிறந்தவர்களும் இந்த படத்தை பார்த்தால் வீரப்பனை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த படத்தின் கோர்ட் சீன்களில் கேப்டன் பேசும் அதிரடி வசனங்களில் இன்றைய நாட்டு நடப்பையும் அறிந்து கொள்ளலாம். மேலும் சந்தன மர கடத்தல் மூலம் இயற்கை வளமான காடுகளின் அழிவை தடுக்க வேண்டிய அரசியல்வாதிகள் அதிகாரிகளின் முகமூடியை கிழித்து உண்மையை உரக்கச் சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்திய படம் கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தின் மறு வெளியீட்டிற்காக நேற்று கோயம்பேடு கேப்டன் கோவிலில் நடந்த நிகழ்ச்சியில் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த், டைரக்டர்கள் R K Selvamani, R V Udhayakumar, Vikraman, Perarasu, R Aravindaraj, தயாரிப்பாளரும் தேமுதிக பொருளாளருமான எல் கே சுதீஷ் படத்தை மறு வெளியீடாக ஐநூறு தேட்டர்களில் ரிலீஸ் செய்யும் ஸ்பேரா சினிமாஸ் கார்த்திக் வெங்கடேசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கேப்டன் பிறந்த நாளையொட்டி ஸ்பேரா சினிமாஸ் நிறுவனம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு விருந்தளித்தது. இந்த படத்தின் மறுவெளியீடை கேப்டன் மற்றும் தேமுதிகவினர் மட்டுமின்றி தமிழக மக்களும் ஆவலோடு எதிர்பார்த்துள்ளனர். நன்றி, வணக்கம்.